வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒன்றும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குருவை பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதாவது 10லிருந்து 1 வரைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகம் தான் நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். மறக்காம விதை நெல் கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம வாங்கி பயன்படுத்தி பாருங்க. 10வது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை MDU 5ன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 நாள்லேருந்து ஒரு 100 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோல இருந்து ஒரு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200ல இருந்து ஒரு 250 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2100 கிலோ வரைக்கும் நீங்க உயர் விளைச்சல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை MDU 5 சொல்லக்கூடிய. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ASD 16ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200ல இருந்து ஒரு 250 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ஒரு 2200 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, தாளடி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் இலை கருகல் நோய் இந்த மாதிரி நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகங்க. 8வது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 to 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 2300 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்பு அப்படின்னு பார்த்தோம்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், வைரஸ் நோய் மற்றும் இலைக்கருகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 43ன்னு சொல்லக்கூடியது.
ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 36ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கான விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 கிலோலேருந்து ஒரு 30 கிலோ இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 2400 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, நவரை, குறுவை பட்டங்களுக்கு இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். நல்ல ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உழ அழுகல், தண்டு துளைப்பான், புகையானுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். ADT 36ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KNM 1638ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஒரு 250 நெல்மணிகள் வரைக்கும் இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 2700 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய ஒரு தன்மை உடையது இந்த நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் இலை சுருட்டு. இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகம். இயற்கையாகவே இந்த நெல் ரகம் அதிகப்படியான துருகல் கட்டும். ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது TPS 5. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 கிலோலேருந்து ஒரு 30 கிலோ வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் 250 நெல்மணியிலிருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 2600 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவி பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி சாரம் சொல்லக்கூடியது. சிறப்பு பண்பு அப்படின்னு பார்த்தா இலை உர அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் இலை சுருட்டு மற்றும் இலைக்கழுகல் வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம். நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 404 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 நெல்மணிகள் இருந்து ஒரு 250 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 2700 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவி பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட வளர்ச்சியாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 404ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம்.
மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் இருந்தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 2700 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து ஒரு 280 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா 2800 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சியுடைய ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் இலை சுருட்டுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. முதலாவதா இருக்கக்கூடிய நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் விவசாய வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, கூடவே லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனல்ல பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜையும் நீங்க மறக்காம ஜாயின் பண்ணிங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். முதலாவதா இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள் வந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 2900 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, தாளடி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களில் நடவு செய்யக்கூடிய டாப் 5 நெல் ரகங்களை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடைக்கான தூறு கட்டும் உரங்கள், அதாவது 70 முதல் 115 தூர் வரைக்கும் இங்கே கட்ட வைக்க முடியும். ஸோ அதற்கான முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. 2024ஆம் ஆண்டு அதிகப்படியான விலை விற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNRன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நடவு முதல் அறுவடைக்கான வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரியான விவசாய இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலை நிலவரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சோசியல் மீடியா பேஜ், அதாவது Facebook, Telegram, Instagram, WhatsApp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டுருக்கீங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.